வெற்றி மற்றும் மலர் இருவரும் அறைக்குள் சென்றுவிட இன்னொரு பக்கம் இளமாறன் ஸ்ருதியை சமாதானம் செய்து கொண்டிருந்தான். மாமா என மலர் அழைக்க, எனக்கு தூக்கம் வருது என சொல்லிவிட்டு படுக்கச் சென்றான் வெற்றி. மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என மலர் அவன் முன் போய் நின்றாள். நான் தான் சொல்றேன்ல தூங்கணும்னு பற்களை கடித்தபடி கூறினான் வெற்றி. மலரின் கண்களில் நீர் கொட்ட, மாமா ஏன் என்ன நீங்க சந்தேகப்படுறீங்களா என படபடத்த இதயத்துடன் பார்த்தாள். ஒன்ன சந்தேகப்பட நான் யாரு என்றான் வெற்றி ஒட்டாத குரலில். மாமா என மலர் உருக்கமாக அழைத்து கொண்டே அருகில் நெருங்கினாள். ஏய் அழாத, என் பேபி ஹெல்த்தியா இருக்கணும் என்றவன் படுக்கை விரிப்பை சரி செய்து, உம் தூங்கு, நாளையிலிருந்து நான் சொல்ற டைம் டேபிள் ஃபாலோ பண்ணணும், இனி தேவையில்லாத பேச்சுக்கு இடம் இல்ல என்றவன் அவளை பார்த்து, இன்னும் என்ன பார்த்துட்டு இருக்க, வந்து தூங்கு என அதட்டினான் வெற்றி. மலர் தேம்பி தேம்பி அழுதபடி அவனை பார்க்க வெற்றி எதிரில் இருக்கும் சோஃபாவின் பக்கம் சென்றான். எங்க போறீங்க என மலர் கேட்க முறைத்து பார்த்தான் வெற்றி. மாமா நான் எந்த தப்பும் செய்யல, என நம்புங்க என அழுதாள். ஷட் அப் என கர்ஜனையுடன் கத்தினான் வெற்றி. அதில் அதிர்ந்து பயந்தவள் மெல்ல அவனை நடுங்கிக் கொண்டே பார்த்தாள். வெற்றி எதுவும் பேசாமல் படுத்துக்கொண்டான். மலர் அழுது வீங்கிய முகத்துடன் அவனை பார்த்தபடியே இருந்தாள். லைட் ஆஃப் பண்ணலையா? அது வந்து எனக்கு பயமா இருக்கு, லைட் வேணும் என கூறிக்கொண்டே அவனை பார்த்தாள். தண்ணி குடிச்சியா? யூரின் ஃப்ளூயண்டா போகணும், சோ இன்னும் யூரின் வரலையா என வெற்றி எழுந்து அமர்ந்தான். இதோ போறேன் என மலர் மெதுவாக எழுந்து சென்றாள். பாத்ரூம் சென்றவளுக்கு இன்னும் அழுகை அதிகமானது. திட்டலாம், கேள்வி கேட்கலாம், நாலு அடி கூட அடித்து விடலாம். ஆனால் அதை விடுத்து இப்படி நடந்து கொள்ளும் முறை எப்படிப்பட்டது? தன்னை நம்புகிறாரா இல்லை தன்மேல் கோபத்தில் இருக்கிறாரா, என்ன நிலையில் இருக்கிறார் என ஒன்றும் புரியவில்லை மலருக்கு. இன்னும் என்ன பண்ற என வெளியில் இருந்து சத்தம் கேட்டது. இதோ வந்துட்டேன் என வந்த வேலையை முடித்துவிட்டு வெளியே வந்தவள் அவனை பார்த்தாள். அந்த சோஃபா அவனது உயரத்துக்கு வாகுவாக இல்லை. தூங்கவே மிகவும் சிரமப்பட்டான். மாமா என மலர் அழைக்க கண் திறந்து பார்த்தான். இல்லை மாமா பிளீஸ், இது உங்க வீடு, உங்க ரூமு, இப்படி உடலை குறுக்கிக்கிட்டு படுக்கணும்னு உங்களுக்கு அவசியமே இல்லை. நீங்க கட்டில படுத்துக்கங்க நான் என மலர் ஆரம்பிக்க வெற்றி அவள் சொல்வதை கேட்கவில்லை. அவளிடம் வேறு கேள்வி கேட்டான். நீ ஸ்கூலுக்கு போகணுமா? உன்னோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு என கேட்டான். மலர் அவனை ஏக்கத்துடன் பார்க்க, கேட்ட கேள்விக்கு பதில் வரணும், உனக்கே டிசிப்ளின் இல்ல, நாளைக்கு என்னோட பேபிக்கு எப்படி டிசிப்ளின் இருக்கும் என கேட்டான். மலருக்கு தெரிந்து விட்டது. தான் கேட்கும் எந்த கேள்விகளுக்கும் பதில் கொடுக்க மாட்டான். அவனுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே கேட்கிறான், அதற்காக பேசுகிறான் என்று இதெல்லாம் கேட்க கேட்க நெஞ்சு குமுறியது. அவனை சோர்வுடன் பார்த்தவள் எதுவும் பேசாம படுக்கைக்கு செல்ல நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல என வெற்றி அவளின் முகத்தை கூர்ந்து பார்த்தான். என்ன கேட்டீங்க என மலர் கண்களை துடைத்தபடி கேட்டாள். அது ஸ்கூல் போயாகணுமா, ரொம்ப வீக்கா இருக்க, அதான் கேட்டேன். என்னோட குழந்தை முக்கியம் எனக்கு என்றான் வெற்றி. நான் முக்கியம் இல்லையா என மலருக்கு நெஞ்சு குமுறியது. அதை அடக்கி கொண்டு நான் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க என அவனது முகத்தை பார்த்தாள். லீவ் போட்டுடு பேபி பிறக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம். ஏன்னா என் அம்மா இருக்காங்க பாத்துக்க. அண்ட் பிளாஸ்க் பாட்டில்ல தண்ணி இருக்கு, குடிச்சிடணும் என சொல்லிவிட்டு உடலை குறுக்கி கொண்டு முதுகு காட்டினான். மலர் கனத்த மனத்துடன் படுக்கச் சென்றாள். உறக்கம் எப்படி வரும்? அழுகைதான் அழுது அழுது வீங்கி போனது முகம். சிறிது நேரம் கழித்து உடல் சோர்வில் எப்படி உறங்கினான் என தெரியவில்லை. அதிகாலை நேரமே எழுந்து கொண்டான் வெற்றி. அறையிலிருந்து வெளியே வர சமையலறையிலிருந்து வந்தார் பல்லவி. அவன் வெளியே செல்ல போக மனம் அழுத்துவது போல உணர்ந்த பல்லவி வெற்றி என அழைத்தார். என்னம்மா? என்னை மன்னிச்சிருப்பா, நான் உன்னை எல்லா விஷயத்துக்கும் கட்டாயப்படுத்தி. அம்மா என அதட்டலுடன் அழைத்தான். பல்லவியின் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. அவள் சேலையின் தலைப்பால் முகத்தை மூடி அழுதாள். உங்க வளர்ப்பு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்களை துடைத்து கொண்டே பல்லவி நிமிர்ந்து பார்க்க, இளமாறன் உங்க வளர்ப்பு, அவன் என்னோட தம்பி, என்னைக்கும் இந்த மாதிரி காரியத்தை பண்ணிருக்க மாட்டான். அப்படி பண்ணணும்னு நினைச்சிருந்தா ஆதரவு இல்லாம இருக்க மலர அவன் கட்டிக்கிட்டு ஏமாத்திருக்கலாமே என கூறினான் வெற்றி தீர்க்கமாக. இருந்தாலும் பாலை பூனைக்கு பக்கத்துல வச்சிருக்க கூடாது. டிஸ்கஸ்டிங். இங்க யாரும் பால் இல்ல பூனையும் இல்ல, எல்லாம் அஞ்சறிவு படிச்ச மனுஷங்க. என் பொண்டாட்டி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. மலர் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. ஆனா நீங்க இப்படி நம்பிக்கை இல்லாம பேசுறதுதான் கஷ்டமா இருக்கு. நாங்க இங்க இருக்கிறது சங்கடமா இருந்தா சொல்லுங்க, என் பொண்டாட்டியை கூட்டிட்டு நான் போறேன் என்றான் வெற்றி. டேய், நான் நான் எப்படா அப்படி சொன்னேன் என பல்லவி திடுக்கிட்டு பார்த்தாள். மலர வேலைக்கு போக வேணாம்னு சொல்லிட்டேன். நீங்க அவ மேல வச்சிருக்க அபிப்பிராயத்தை பார்த்தா எதுவும் சரியா வரும்னு தோணல. நான் சரவணன் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் பக்கம் ஒரு பிஹெச்கே வாங்குற ஐடியால இருந்தேன். நாங்க அங்க மூவ் பண்ணிடுறோம், நீங்க இங்க இருங்க என்றான் தெளிவான குரலில். வயித்துல குழந்தை இருக்கும்போது வீடு மாத்தக்கூடாது. எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்லல, மலர் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. ஆனா இந்த மாறன் ஏதா அதாவது இளமாறன் பொண்டாட்டி பண்றதுதான் என்னால, நான் தெளிவா இருந்தா கூட அவ பண்ற விஷயம் எல்லாம் பயத்தையும் சந்தேகத்தையும் கொடுக்குது. வெற்றி தன் அன்னையை பார்த்து விட்டு, சீக்கிரம் எல்லாத்துக்கும் விடிவு காலம் வரும், நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க என்றவன் அடுத்து என்ன பண்ணணும் என யோசித்திருந்தான். மலர் தூங்கி எழும்போது மணி பத்தை தொட்டிருந்தது. எழுந்து அமர்ந்து சுற்றிலும் பார்த்தால் ஏனோ நெஞ்சமெல்லாம் அடைப்பது போல இருந்தது. துக்கம் தொண்டையை அடைத்தது. வெற்றி சொன்னது போலவே பல்லவி அனைத்தையும் ஓரம் கட்டினாள். தேவையில்லாத சந்தேகம் எதற்கு? இத்தனை நாள் பழகி இருக்கிறாள், கண்டிப்பாக அவள் மேல் தவறு இருக்காது என உறுதியாக நம்பினாள். மலர் என அழைத்து கொண்டு உள்ளே வந்தாள். அத்த என கண்ணீரை துடைத்தாள் மலர்விழி.
பல்லவிக்கு அவளை பார்க்க பாவமாக இருந்தது. என்ன மலர், முகமெல்லாம் வீங்கிருக்கு, அழுதியாமா? இந்த மாதிரி நேரத்துல இப்படி இருப்பாங்களா? சந்தோஷமா இருக்கணும் கண்ணு. அத்தை என கையை பிடித்து கொண்ட மலர், சத்தியமா தப்பா எதுவும் நடக்கல அத்தை. இளமாறன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டார், அவ்வளவுதான். நாங்க பத்து நிமிஷம் கூட பேசல. மோதிரத்தை அவர்கிட்ட ஒன்ன கொடுத்துட்டு நான் ஸ்ருதி மோதிரத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ எங்க ரெண்டு பேரையும் தப்பா காட்டுது என முகத்தை மூடி அழுதாள். இல்ல கண்ணு, அழாதம்மா, எனக்கு தெரியும் இது குழப்பத்துல இருக்கு, கவலைப்பட வேணாம். வெற்றியே உன் மேல நம்பிக்கையா இருக்கான், நீ எதை பத்தியும் கவலைப்படாத. ஹீட்டர் போடுறேன், குளிச்சுட்டு வா கண்ணு. உன்னை கிளம்பி இருக்க சொன்னா ஸ்கூலுக்கு போய் லீவ் சொல்லிட்டு வரணுமா, உன்னை புறப்பட சொன்னான், பதினோரு மணிக்கு வரானா என சொல்லிவிட்டு பல்லவி சென்றாள். மலர் ஒரு பெருமூச்சை விட்டு எழுந்தவள் குளிக்கச் சென்றாள். ஸ்ருதி கூட அப்பொழுதுதான் எழுந்தாள். இளமாறன் அவளின் பின்னால் சுற்றி கொண்டிருந்தான் சமாதானப்படுத்த. ஸ்ருதி வெளியே இருப்பதை பார்த்ததும் சமையலறை சென்று உணவை வாங்கி கொண்ட மலர் நேராக அவளின் அறைக்குள் சென்று அமர்ந்தாள். பத்தரைக்கு வீட்டுக்கு வந்தான் வெற்றி. நேராக அறைக்குள் நுழைய அங்கே மலர் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அதுவும் இங்க என மிரட்டல் தொனியில் கேட்டான். அது வந்து சாப்பாடு படுக்கை அறையில சாப்பிடுறது சரியா? நீ படிச்ச பொண்ணா? கெட்டப் போ, டைனிங் டேபிள் போய் சாப்பிடு. ம் அது அது வந்து அங்க என தயங்கினாள் மலர். வெற்றி எகத்தாளமாக பார்த்தவன், அப்போ பயம் அப்படித்தானே? ஓகே, சீக்கிரம் சாப்பிட்டு வா, இனி உனக்கு மூணு வேளையும் உள்ளேயே உணவு வரும். அடுத்த நொடி எழுந்த மலர் நேராக உணவு மேஜையில் இருந்தாள். ஸ்ருதிக்கு எதிரில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் மலர். வெற்றி டீப்பாயின் பக்கம் அமர்ந்து போனை நோண்டியபடி கவனத்தை உணவு மேஜையின் மீது பதித்தான். மலர் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்க ஸ்ருதி அடுத்த நொடி வயிற்றை பிடித்தபடி எழுந்தாள். ஏம்மா என்னாச்சு என பல்லவி கேட்டுக்கொண்டே வந்தாள். இளமாறன் ஸ்ருதியை பார்த்து, இன்னும் சாப்பிடவே இல்லை, நீ உட்காரு ஸ்ருதி என அவளின் கையை பிடித்தான். ஸ்ருதியின் பார்வை மலரின் மீது இருக்க, என்னம்மா பாக்குற? எனக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, அதை விட என் புருஷனை கைக்குள்ள போட்டுக்க நினைச்ச இவ ஏன் முன்னாடி வந்து சாப்பிடுறது எனக்கு பிடிக்கல. நான் என்னோட குழந்தைக்காக மட்டும்தான் இங்க இருக்கேன் என கூறினாள். மலரின் கைகள் நடுங்க கண்களில் நீர் கொட்டியது. இதுக்கு மேல அவமானம் தாங்காமல் எழுந்து நின்றாள். ஸ்ருதி, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, அவங்கள தப்பா பேசாத, நீ நினைக்கிற மாதிரி ஒன்னும் நடக்கல என இளமாறன் எவ்வளவோ கூறினான். இது அனைத்தையும் அமைதியாக அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் வெற்றி. எனக்கு போதும் அத்த என சமையலறை பக்கம் மலர் நகர, இதற்கு மேல் அமைதி நல்லதல்ல என உட்கார், மொத்தமும் சாப்பிட்டுட்டு தான் எந்துக்கணும் என வெற்றி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தான். இனி ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல என்னால் இருக்க முடியாது என கத்திவிட்டு ஸ்ருதி நகர, போலாம் போலாம், ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு படத்தை பார்த்துட்டு போவோம் என வெற்றி டிவியை ஆன் செய்தான்.
என்ன என ஸ்ருதி திரும்பி பார்க்க கேமராமேன் வைத்திருந்த ட்ரோன் ஷாட்டில் இளமாறன் மற்றும் மலர் அறையில் இருந்து வெளிவந்த நிகழ்வு இயல்பாக இருந்தது. பார்க்க போனால் அது இயல்புதான். அதை ஸ்ருதி ஊதி பெரிதாக்க காரணம் என்னவென இப்பொழுது ஓடப்போகிறது. என்னடா இது என பல்லவி கேட்க, இது அந்த ஹோட்டல் ரூமுக்கு வெளியே இருக்க கேமரால இருந்து எடுத்தது என்ற வெற்றி ஓடவிட்டான். அதில் மலர் அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றது. அதன் பின் கதவு சாத்தப்பட்டது. மலர் கதவை திறந்து வைத்துக் கொண்டு பையை நோண்டியது. சிறிது நேரத்தில் இளமாறன் அறைக்கு வந்தது. இருவரும் நின்று பேசிக் கொண்டிருந்தது. அதன் பின் மோதிரம் கொடுத்தது என எட்டு நிமிடங்கள் மட்டுமே இருவரின் உரையாடலும் இருந்தது. அதன் பின் இளமாறன் நேராக ஸ்டேஜ் சென்றான். மலர் நேராக பொற்கொடியின் அருகில் வந்து நின்றாள். இதுல தப்பு எங்க இருக்கு சொல்லுங்க ஸ்ருதி என திரும்பினான் வெற்றி. இடம் பொருள் ஏவல் பார்க்காமல் மலர் வெற்றியை அணைத்துக் கொண்டாள். ஸ்ருதியின் முகம் முத்து முத்தாக வியர்த்து போனது. இளமாறன் தன் மனைவியின் பக்கம் திரும்பி, சத்தியமா இதான் நடந்துச்சு. நீ என் மேல ஓவர் பொசசிவா இருக்க, அதான் அவங்க கிட்ட நான் செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்டேன், இதுதான் நடந்தது என்றான். ஸ்ருதி அந்த இடத்தை விட்டு திரும்ப, இன்னொரு வீடியோ கூட இருக்கு, அதையும் பார்த்துட்டு போங்க என்றவன் ஓடவிட்டான். அதில் வனஜா மற்றும் ஸ்ருதி இருவரும் நின்று கொண்டிருந்தது. இளமாறன் ஸ்ருதியின் பக்கம் திரும்பி, அன்னைக்கே வந்து என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதுதானே, அந்த வனஜாட்ட என்ன பேசிட்டு இருந்த? சந்தேகம் வரணும்னு வேற ஒரு டைமென்ஷன்ல அப்ப இந்த வீடியோவை பிளான் பண்ணி இன்சர்ட் பண்ணியா என உச்சஸ்தாயில் கத்தினான். அது வந்து மாறன் என ஸ்ருதி தயங்கி கொண்டே நிற்க கோபத்தில் ஓங்கி விட்டான் ஒரு அறை. என்னடா பண்ற, பிள்ளை வயித்துக்காரிடா என பல்லவி இளமாறனை ஆவேசமாக தள்ளிவிட்டாள். வேணாமா, இவ எனக்கு வேணாம் என சொன்ன இளமாறன் நேராக அவனது அறைக்கு சென்று பத்திரங்களை மொத்தமாக ஸ்ருதியின் முன்னீட்டி, இதை கொடுத்துதானே என்ன அடிமை மாதிரி உங்க அப்பாவும் அம்மாவும் நீயும் நீ என்ன ஏமா மாத்துனீங்க? என்னைக்கும் பதவிக்கு பணத்துக்கும் ஆசைப்பட்டு மலர விட்டு உன்னை ஏத்துக்கிட்டனோ, என் மேல பாவம் அதிகமாகி போச்சு. ஒரு அப்பாவி பொண்ண மணமேடை வரைக்கும் வர வச்சு ஏமாத்திட்டேன். அதனால அவளுக்கு நல்ல இணையா என் அண்ணன் அமைஞ்சிருக்கிறாரு. பேராசைப்பட்ட எனக்கு தான் சூழ்ச்சி புத்தி கொண்ட ஒன்ன மாதிரி ஒருத்திய கட்டி என் வாழ்க்கையே என்னோட நிம்மதி என்னோட மரியாதை எல்லாமே போச்சு. தப்பு என் மேலதான். எனக்கு பணம் காசு பதவி வேணாம். என்னை விரும்பின உன்னால எப்படி என்னை இப்படி சித்தரிச்சு, சீச்சி நினைக்கவே அசிங்கமா இருக்கு. ஒழுங்கா இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடு, எனக்கு வேண்டாம். ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்து சொத்து மொத்தத்தையும் உன் பேருக்கே மாத்தி கொடுத்துடுறேன். டைவர்ஸ் வாங்கிக்கலாம். என்னால சந்தேக பாம்பு கூட வாழ முடியாது. குழந்தைய கூட என்கிட்ட கொடுத்துரு, என் அம்மா வளர்த்துப்பாங்க என பேசி முடித்தான். ஸ்ருதி அழுது கொண்டே அவனது காலில் விழுந்தவள், சாரி இளா, பிளீஸ், நான் முட்டாத்தனமா பண்ணிட்டேன், பிளீஸ் என கெஞ்சினாள். இளமாறன் வேகமாக போனை எடுத்து பாபுவுக்கு அழைத்தவன், உங்க பொண்ணை வந்து கூட்டு போங்க என்று விட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான்.
ஸ்ருதி அதே இடத்தில் அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். வெற்றி அவனது அறைக்கு செல்ல மலர் பின்னாலேயே சென்று அவனை பின்னோடு அணைத்துக் கொண்டாள். மாமா என முத்தமிட மரக்கட்டையாக நின்றான் வெற்றி. மாமா எனக்கு தெரியும், நீங்க என்னோட மாமா என அழுது கொண்டே முத்தமிட்டாள். எனக்கு வேலை இருக்கு, நகரு என வெட்டி வெற்றி பேசினான். மாமா என உருக்கமாக மலர் அழைக்க, உன்னோட சீன் கிரியேஷன் கொஞ்சம் எல்லாம் இங்கே என்கிட்ட வேணாம் என்றான் வெற்றி. மாமா ஏன் இப்படி பேசுறீங்க? நான் என்ன பண்ண? நீங்க என்ன உன்னை சந்தேகப்பட நான் யாரு? அந்த அளவுக்கு நான் முட்டாள் இல்ல என்றான். அப்படின்னா ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? உன்கிட்ட பேச என்ன இருக்கு என்றவன் அறையை விட்டு செல்ல மறைக்கும் விதமாக நின்றாள் மலர். நகரு மலர்விழி, என்கிட்ட பேச உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா? இல்ல. ஆனா எனக்கு இருக்கு மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். பெருசா என்ன சொல்ல போற? உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியுமே. தெரியாத விஷயம் நீ என்கிட்ட சொன்ன காதல் வெறும் வாய் வார்த்தையா இல்ல உணர்வு பூர்வ வார்த்தையா என்ற விஷயம் என்றான். மலர் கண்களில் நீர் கோர்த்து கொள்ள, மாமா பிளீஸ் அப்படி கூப்பிட வேணாம் என்றான் முகத்தில் அடித்தாள் போல். முகத்தை மூடி அழுதவள், என்னோட காதல் உண்மை மாமா, என்னோட மனசுல நீங்க தான் இருக்கீங்க, எதுக்கு இப்படி பேசுறீங்க என்றாள். மெதுவாக குரலில் ஆனால் அழுத்தமாக அவளை கண்கள் சிவக்க பார்த்தவன், இப்போ வரைக்கும் நடந்தது வந்தது போனது தின்னது அப்படின்னு சகலமும் சொன்ன நீ இளமாறன் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்ட விஷயத்த என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு இது வரைக்கும் தோணலல்ல என கேட்டு விட்டான். அது வந்து நான் நீங்க என்ன தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு தான். அப்போ உன் கண்ணுக்கு நான் அயோக்கியன் போல தெரியுறேன், என்ன மனசார நீ லவ் பண்ணல என வேகமாக மூச்சை விட்டான். இல்ல மாமா, சத்தியமா இல்ல. அப்போ ஏன் சொல்லல? இந்த விஷயத்த உன்கிட்ட கேட்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. எதுவும் வேணாம் மலர்விழி, பிளீஸ் மாமா, தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்களை உயிருக்கு உயிரா போதும் இந்த காதல்ன்ற உணர்வு, அதை வார்த்தையால வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிக்கணும். ஏன்னா மோஸ்ட் டேஞ்சரஸ் வேர்டு அதுதான். அதையே திரும்ப திரும்ப பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் புதுமையா ஒரு மிகப்பெரிய விலை மதிப்பில்லாத மதிப்பு கொடுக்கும். ஒருத்தர் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்தும் போது மதிப்பே இல்லாத குப்பைக்கு போயிடும். அதனால அதை விட்டுடு. நீயும் நானும் ரூம் மேட்ஸ் அண்ட் இது நம்ம குழந்தை. உனக்கு நான் டெடி பேர் பொம்மை மாதிரி நீ கட்டிட்டு இருக்கிற மாதிரி விரும்பல. நான் ரொம்ப சென்சிட்டிவ், இனி இப்படிதான் போகும். நான் உன்னை விட்டு எப்பவும் போக மாட்டேன். உன்னோட வேலையை நீ பார்க்கலாம், நம்ம குழந்தைய சந்தோஷமா வளர்க்கலாம். ஆனா நீயும் நானும் என் வரும்போது என்னால இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல என சொல்லிவிட்டு சென்றான். தப்பு பண்ணிட்டேன், சொல்லியிருக்கணும் நான் என அழுதவள் அவனை சமாளிக்க வழி தெரியாமல் திணறி கொஞ்சம் மெலிந்து விட்டாள். வெற்றிமாறன் கரைவானா? மலர் அவனது கல்மனதை கரைப்பாளா?
ஸ்ருதி இளமாறன் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் பார்ப்போம். அந்த ஒரு மாதம் எப்படி ஓடியது என தெரியவில்லை. ஸ்ருதி எவ்வளவு கெஞ்சியும் இளமாறன் அவளை மன்னிக்கவில்லை. பாபு அவசரமாக அவர் அவளது முக்கிய வேலைகளை விட்டு மாறனது வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். உங்க பொண்ணு எனக்கு வேணாம் சார், நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன். அது எவ்வளவு தப்புன்னு எனக்கு இப்போ புரியுது. அந்த பணம் என்னோட சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மொத்தமா அழிச்சிடுச்சு என்றவன், இதுக்கு மேல அவ கூட நான் வாழ விரும்பல. உங்க பொண்ணு மகாராணி, அவங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல, கூட்டிட்டு போயிடுங்க என்றான் திட்டமாக. டாடி சாரி டாடி, ஏதோ முட்டாத்தனத்துல அப்படி பண்ணிட்டேன், இனி இப்படி நடக்காது, ப்ளீஸ் டாடி சொல்லுங்க டாடி என அழுது கரைந்தாள் ஸ்ருதி. பாபு கலக்கத்துடன் இளமாறன், வெற்றி மற்றும் பல்லவி என அரைவனை அனைவரையும் பார்த்தாள். அவள் பண்ணது தப்புதான் மாறன், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, இது என்னோட ரெக்வெஸ்ட் என்றார். முடியாது என இளமாறன் குரலை உயர்த்தினான். அவமானத்தில் பாபுவின் முகம் மாறிப்போனது. பல்லவி இளமாறன் பக்கம் சென்று, இவ்வளவு தூரம் சொல்றாங்க தானே, எதுக்கு பிடிவாதம் பிடிக்கிற? ஸ்ருதி தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றா, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத என்றார். ஸ்ருதி அழுது அழுது முகம் வீங்கி போனது. பல்லவி இளமாறன் மனதை மாற்ற எவ்வளவோ முயற்சி செய்தும் பயனில்லை. அதனால் என்ன செய்வது என பார்த்தவள், வெற்றி வெற்றி நீ சொல்லுடா, ஸ்ருதி நம்ம வீட்டு பொண்ணுடா, பொற்கொடி மாதிரி என கேட்டாள். பாபு கனத்த மனதுடன் ஸ்ருதி கிளம்புமா என அழைத்தார். நீங்க கிளம்புங்க, ஸ்ருதி இந்த வீட்டுலதான் இருப்பா என்றான் வெற்றி. இளமாறன் மற்றும் ஸ்ருதி என இருவரும் வெற்றியை பார்க்க, ஸ்ருதியோட இடத்துல யார் இருந்தாலும் அப்படிதான் நடந்துப்பாங்க. அண்ட் நீ ஸ்ருதி முன்னாடி நம்ம வீட்டுல மலர்கிட்ட பேசி இருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. முதல்ல இது ஒரு பிரச்சனையே இல்லை. அந்த படம் அப்படி காட்டப்பட்டிருக்கும். ஸ்ருதி வெளியில இருந்து பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சிருக்கும். இதுல பெருசா தப்பு இல்ல. அதே போல உனக்கும் முன்னாடியே நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட நீ நார்மலா பேசினாலோ சிரிச்சாலோ யாருக்கும் சந்தேகம் வராது. ஆனா மலர் அப்படி இல்ல. அவ உனக்கு பார்த்த பொண்ணு. அவ கூட நீ பேசினா உங்க நின்னு போன கல்யாணத்தை பத்தி தெரிஞ்ச வெளியாள் கூட தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்கு. இதுல ஸ்ருதி நினைச்சது தப்பு இல்ல, நீயும் உத்தமம் இல்ல, சொல்றத சொல்லிட்டேன், இனி உன்னோட இஷ்டம் என்று விட்டு கிளம்பினான் வெற்றி. பாபு ஏதோ ஒரு நம்பிக்கையுடன் ஸ்ருதி மற்றும் இளமாறன் இருவரையும் பார்க்க எதுவும் பேசாமல் இளமாறன் அறைக்குள் சென்று விட்டான். பல்லவி நேராக பாபுவின் அருகில் வந்து, நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம், போயிட்டு வாங்க என ஆறுதல் கூறினாள். பாபு கையெடுத்து கும்பிட்டவர் நேராக தன் மகளின் அருகில் வந்து, நான் தப்பு பண்ணிட்டேன் ஸ்ருதி, உன்னோட விருப்பத்துல உள்ள தப்பையும் நான் ஏத்துக்கிட்டு நீ கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்த விஷயம்தான் இன்னைக்கு இங்க வந்து நிக்குது. இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? உன்னோட வாழ்க்கை உன் கையில, உன் மாமியார் உனக்காக பேசுறாங்க, உன்னை நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. போய் வாழ்ற வழிய பாரு. அப்பா உனி இனியும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன் என்று விட்டு கிளம்பினார்.
இளமாறன் பட்டாளம் கிளம்பி விட்டான். ஸ்ருதியை கண்டுகொள்ளவில்லை. ஏக்கத்துடன் ஸ்ருதி அவனை அழைக்க, என் மேலேயும் தப்பு இருக்கு, உன்னை சொல்ல எனக்கு எந்த அருகதையும் இல்லை. இந்த வீட்டுல நீ இருக்கலாம், எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா ஆனா நான் பண்ண தப்புக்கு மூல காரணமே நீதான். உனக்காக தான் நான் தப்பு பண்ணேன். என்னையே நீ அசிங்கப்படுத்த துணிஞ்சிட்ட. இனி உன்கிட்ட பேச எனக்கு எதுவும் இல்லை. இது என் மனசை விட்டு போகாது. என் அண்ணன் சொன்னதுக்காக மட்டும்தான் உன் கூட வாழ போறேன் என அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். சாரி மாமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்புதான் என வெரைட்டி வெரைட்டியாக மன்னிப்பை யாசித்தாள் மலர்விழி. அவளை ஒரு பொருட்டாக மதிக்கவே இல்லை அவன். டேய், காலையில சாப்பாடு இன்னும் மலர் சாப்பிடவே இல்லை, கேட்டா பசிக்கலன்னு சொல்றா. மாசமா இருக்கிற நேரத்துல வயிறு கபகபன்னு இருக்கும். அவ ஒரு பக்கம் சிணுங்கி போய் படுத்திருக்கா. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா ஸ்ருதி சோகமா இருக்கா. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டு பொண்ணுங்களும் என் தலையை உருட்டுதுங்க என அங்கலாய்ப்புடன் பல்லவி பாடினாள். வர வைங்க என போனை கட் செய்தான். மதியம் இரண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்தவன் நேராக அறைக்குள் நுழைந்தான். படுக்கையில் சுருக்கி கொண்டு கிடந்தாள். மலர்விழி, மலர்விழி. மெதுவாக பார்வையை உயர்த்தி பார்த்தாள். கண்களில் நீர் நிற்கவில்லை. வா சாப்பிடலாம், எந்திரி. என்ன மன்னிச்சிருங்க மாமா. வந்து அரைஞ்சன்னா பாத்துக்க, பல்லு கழண்டு விழுந்திருக்கும். நான் சாதத்தை டைனிங் டேபிள் கொண்டு வரதுக்குள்ள நீ டேபிள்ல வந்து உட்கார்ந்துருக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் என மிரட்டி விட்டு நேராக ஸ்ருதியின் கதவை தட்டினான். சொல்லுங்க, இப்ப சாப்பிட்றியா? இல்ல, உன் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உங்களை வந்து கூட்டிட்டு போ சொல்லட்டுமா என கேட்டான். ஸ்ருதி கண்களில் நீருடன் நின்றாள். இன்னும் பத்து நிமிஷத்துல வரீங்க, இல்லைன்னா உடனே போன் போகும் இளமாறனுக்கு என சமையலறை பக்கம் சென்று விட்டான். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் இரண்டு பெண்களும் உணவு மேஜையில் இருந்தார்கள். உம் சாப்பிடுங்க என அதட்டினான். இரண்டு பெண்களும் எதுவும் சொல்லாமல் தலையை குனிந்தபடி சாப்பிட்டார்கள். பல்லவி பெருமூச்சுடன், இதுக்குத்தான் வெற்றி வேணுங்கிறது என்றார். வெற்றி கிளம்பும் போது நீ மாமியாரா இருக்க எந்த தகுதியும் இல்லை என சொல்லிவிட்டு கிளம்பினான். ஸ்ருதிக்கு ஒன்பதாவது மாதம் தொடங்கி இருக்க வளைகாப்பு போட்டு அவளை பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்க திட்டமிட்டாள் பல்லவி. மலர் இப்போது ஐந்து மாதம். முன்பை விட தழுக்காக மாறியிருந்தாள். இன்னும் வெளுத்து போய் அழகு தேவதை போல் இருந்தாள். வெற்றியின் பாடுதான் திண்டாட்டம் ஆகி போனது. கால் இரண்டும் வலிப்பது போல இருக்க சுடுநீரில் நன்கு குளித்தாள். கதவை திறந்து வைத்துக் கொண்டு. இது பல்லவியின் உத்தரவு. வெற்றி வேலையாக வந்தவன் கோப்புகளை எடுத்துக்கொண்டு லேப்டாப்பில் இருக்கும் டாக்குமெண்டை கையில் இருக்கும் பத்திரம் இரண்டும் ஒரே போல் இருக்கிறதா என கட்டிலில் அமர்ந்து நோண்டினான். கால்களுக்கு இதமாக நீரை ஊற்றிய பின்புதான் அவளுக்கு நன்றாக இருக்க பெருமூச்சை விட்டு பாவாடையை மட்டும் இடுப்பில் கட்டிக்கொண்டு துண்டை போர்த்தி கொண்டு பாத்ரூமில் இருந்து வெளியே வந்தாள் மலர். வெற்றி பாத்ரூம் செல்ல திரும்ப, இரண்டு அன்னமும் இரு கூறாக பிரிந்திருக்க வெளியே வந்தவள் பார்வையில் வெற்றி. ஆறு மாதங்களாக காய்ந்து கிடந்த மாறனுக்கு உணர்வு பசி ஆரம்பித்தது. மாமா என அழைத்தாள் மலர். வேறு புறம் திரும்பிக் கொண்டவன் வேகமாக பாத்ரூம் சென்றான். என்னாச்சு இவருக்கு என சோர்வுடன் டேபிளில் அமர்ந்தவள் அவள் நைட்டி தானே போட்டிருப்பா என நினைத்து கொண்டு கதவை திறந்தான். அந்தோ பாவம். அவள் அதை கழட்டியவள் சட்டை போல மேல் பக்கம் இருந்த எந்த மறைப்பும் இல்லாமல் இரண்டு பக்கமும் கையை நீட்டிக்கொண்டு ஜாக்கெட்டில் கையை விட்டாள் மலர்விழி. நோ என நினைத்து கொண்டு மாறன் கீழே குனிந்து பார்த்தான். ஐயோ என இருந்தது. தனது உணர்வுகள் இப்படி மட்டமாக இருக்குமா? என்னவோ செய்தது. இந்த அவஸ்தையை கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியவில்லை. என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட மேனஸ் இல்லையா என கரகரத்த குரலில் கேட்டான் வெற்றி. மலர் வேகமாக அங்கங்களை மறைத்து கொண்டு உடை அணிந்து கொண்டாள். இனி மறைச்சா என்ன மறைக்கலன்னா என்ன என்பது போல ஆனது வெற்றியின் நிலை. சொல்லுங்க, என்ன கேட்டீங்க என மலர் அவனை பார்த்தாள். எதுக்கு என்னோட கண்ணுக்கு இவ்ளோ அழகா தெரியுறா என வெற்றிக்கு உள்ளுக்குள் குறுகுறுப்பாக இருந்தது. டேய், நீ அவ மேல கோவமா இருக்க என உள்மனம் சொல்ல வெற்றி பேச ஆரம்பித்தான். ஆனால் அவன் பேசி முடித்த பிறகு மலர் பேசினாள் மூச்சு விடாமல். அதை கேட்ட வெற்றிக்கு.